الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين حديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கி அவனது சாந்தியும் சமாதானமும் அன்பும் கிருபையும் அல்லாஹுடைய இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது வாழ்க்கை வழிமுறையை தமது வாழ்வில் நெறிபிறழாமல் பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள் தொடக்கம் வழி நேர்வழி வந்த எல்லா நல்லோர்கள் மீதும் அல்லாஹ் நம் மீது சுமத்தி இருக்கிற கடமையை நிறைவேற்றுவதற்காக அவனுடைய இல்லத்தில் ஒன்று குழுமி இருக்கிற நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்றிலவட்டுமாக. கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ்வினடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை தொடர்பாக, குறிப்பாக அதன் அடையாளங்கள் தொடர்பாக நமக்கு பல்வேறு முன்னறிவிப்புகளை செய்துவிட்டு போயிருக்கிறார்கள். மறுமைக்கு நாம் தயாராகும் விதத்தில், நமது அமல்களை நாம் துரிதப்படுத்தும் விதத்தில் நமக்கு தேவையான மறுமை சார்ந்த பல முன்னறிவிப்புகளை, அடையாளங்களை அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு போயிருக்கிறார். இந்த அடையாளங்களில் பல அடையாளங்களை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சிறு அடையாளங்களாக எவைகள் அல்லாஹ்வுடைய தூதரால் நமக்கு முன்னறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறதோ அவ்வடையாளங்களில் பலதை நாம் கண்முன்னால் கண்டு கொண்டிருக்கிறோம். பல நமக்குள்ளால் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் அதில் அவ்வடையாளங்களில் ஒருவராகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவ்வாறு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன சிறு அடையாளங்களில் ஒன்றுதான் அதிகமாக மறுமை சமீபிக்கிற நேரத்துல நடைபெறக்கூடிய சிறு அடையாளங்களில் ஒன்று, மக்கள் எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா அமல் அவங்கள்ட்ட குறைஞ்சிருக்கும். நல்ல அமல்கள் அவர்கள் குறைவாக செய்வார்கள். ஆனால் பேச்சுக்கள் நிறைய பேசுவாங்க. அது மார்க்கம் சம்பந்தமாக, உலகம் சம்பந்தமாக, தேவை உள்ளது, தேவையில்லாதது, பயனுள்ளது, பயனற்றது அப்படிங்கிற வேறுபாடெல்லாம் இல்லை. எல்லாத்தையும் பேச்சுக்கள் அதிகமாகிவிடும். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பலர் உபரியான சில வணக்கங்களை செய்யலாம் என்றாலும் இந்த பேச்சுக்கள் அதிகமாகுதல், அமல்கள் குறைதல் என்கிற இந்த அடையாளங்களுக்குள்ளால் நானும் நீங்களும் பல நேரங்களில் போய் விழுந்து விட்டிருக்கிறோம். அமல்கள் பல நேரங்களில் நம்மிடத்தில் குறைந்திருக்கிறது. இப்ப இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மறுமையுடைய ஒரு அடையாளமாக சொல்கிறார்கள். இது நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு அம்சம். இந்த பேச்சுக்கள் அதிகமாகுதலில் மிக மோசமானதாக இருப்பதுதான் வீண் தர்க்கங்கள். இந்த இஸ்லாமிய சமூகத்தில் நாம அதிகமாக பார்க்கக்கூடிய விஷயம் அதுதான், வீணான தர்க்கங்கள், விவாதங்கள். இந்த இஸ்லாமிய சமூகத்தில் தொட்டதுக்கெல்லாம் நடந்து கொண்டே இருக்கிறது. அது மார்க்க ரீதியாக நம்ம எடுக்கலாம், அல்லது உலக ரீதியாகவும் எடுக்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இபாதுர் ரஹ்மான் என்கிற ரஹ்மானுடைய நல்லடியார்களை பற்றி அல்லாஹ் பேசுகிறார். அர் ரஹ்மானின் அடியார்கள் யார்? ஏன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனில் அவர்களது குணங்களை சொல்கிற போது முதலாவது குணமாக இறைவன் சொல்வதே அவர்கள் தர்க்கங்களை விட்டு விடுவார்கள். அல்லாஹ் திருமறை குர்ஆன் சொல்கிறான், வ இபாதுர் ரஹ்மானில் லதீன யம்ஷூன அலல் அர்தி ஹௌனன் வ இதா காதபஹுமுல் ஜாஹிலூன காலு சலாமா.
நம்மில் பலருக்கும் இது மனப்பாடம் செய் மனப்பாடம் இருக்கிற வசனங்களாக கூட இருக்கலாம். பல நேரங்களில் இது ஓதப்படுவதை நம்மில் பலரும் விரும்பலாம். ஏன்னா அதனுடைய அந்த முடிவுகள் எல்லாம் அழகாகவே இருக்கும். எனவே நாம் திருப்பி திருப்பி ஓதப்படுவதை நம்மில் பலரும் விரும்பலாம். கொஞ்சம் குரல் வளம் அழகாக இருக்கிற நல்ல ஓதக்கூடிய ஒரு காரி அல்லது இமாம் நம்மிடத்தில் கிடைக்கப்பட்டால் இதை திரும்ப ஓத வேண்டும் என நம்மில் பலரும் விரும்புகிற ஒரு வசனம் சூரா ஃபுர்கானுடைய இறுதி வசனங்கள். ரஹ்மானுடைய அடியார்களை பற்றி அல்லாஹ் பேசிக்கொண்டே வருகிறார். அதுல அல்லாஹ் முதலாவது பண்பாக சொல்கிற போது அவர்கள் பூமியில் பணிவோடு நடப்பவர்கள், இரண்டாவது தர்க்கங்களை விட்டு விடுவார்கள். வைதா ஹாதபஹுமுல் ஜாஹிலூன், ஜாஹில்கள் அவரிடத்தில் பேச வந்தால், வாதாட முற்பட்டால், தர்க்கம் செய்ய வந்தால் காலு சலாமுன், அவர்கள் சலாம் என சொல்லி விடுவார்கள், கரைந்து போய் விடுவார்கள், தர்க்கங்களுக்குள்ளாக நின்று விட மாட்டார்கள் என நபிகள் நாயகம் என அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல நேரங்களில் குர்ஆனில் கட்டளையிட்டதெல்லாம் நீங்கள் தர்க்கம், அல்லாஹ் இந்த வார்த்தை சொல்கிறார், நீங்கள் தர்க்கம் செய்ய வேண்டாம். யார் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்கிறார்களோ, தங்களுக்கு தாங்களே துரோகம் செய்கிறார்களோ அவங்கள்ட்ட போய் நீங்க தர்க்கம் செய்து கொண்டிருக்க வேண்டாம் என அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லி காட்டுகிறார். எனவே நபிகளாரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தடுத்த விஷயமாக இருப்பது வீணான தர்க்கங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொன்னதெல்லாம் இத்தர்க்கங்களை விட்டு விலகுமாறும், ரஹ்மானுடைய அடியார்களை பற்றி இறைவன் குர்ஆனில் சிலாகிக்கிற போது அவர்கள் தர்க்கங்களை விட்டு விடுவார்கள் என்கிற இந்த சிலாகிப்பு முறை நமக்கு சொல்வதெல்லாம் நாம் வீண் பேச்சுக்களில் ஈடுபட்டு விடாமல், வீண் தர்க்கங்களில் சென்று விழுந்து விடாமல், நமது அமல்களை பாதுகாக்கக்கூடிய, அமல்களை அதிகரிக்கக்கூடிய அம்சங்களில் தான் நாம் ஈடுபட வேண்டும் என்பது. எனவே இந்த இஸ்லாமிய சமூகத்துடைய நிலைப்பாடுகளை பார்க்கிற போது வெளிப்படையாகவோ அல்லது சமூக வலைதளங்களிலோ, குறிப்பாக சமூக வலைதளங்களிலோ இதை இஸ்லாமிய சமூகத்தினுடைய பேச்சுக்களை எடுத்து பார்த்தால் பல நேரங்களில் அது விவாதங்களாகவும் தர்க்கங்களாகவும் தான் இருக்கிறது. தேவை உள்ளது தேவையற்றது என்பதை தாண்டி, பயனுள்ளது பயனற்றது என்பதை தாண்டி, அவசியமானது அவசியமற்றது என்பதை தாண்டி எல்லாவற்றிற்கும் தர்க்கம் புரிகிற சூழலை இஸ்லாமிய சமூகத்திலே நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனிதனை பற்றி சொல்கிற போது திருமறை குர்ஆனில் சொல்கிறான், வகான இன்சானு அக்ஸர ஷைஇன் ஜதலா.
மனிதர்களில் பெரும்பான்மை பெரும்பாலானவர்கள் அதிகமாக தர்க்கம் செய்கிறவர்களாகத்தான் இருக்கிறார்கள் என அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். சூரா கஹ்ஃப்ல அந்த வசனத்தினுடைய ஆரம்பத்தை அல்லாஹ் சொல்கிறான், வலகத் சர்ரஃப்னா ஃபீ ஹாதல் குர்ஆனி லின்னாஸி மின் குல்லி மஸல். நாம் இந்த குர்ஆனை மனிதர்களுக்கு விளங்குவதற்காக உதாரணங்களோடு தெளிவுபடுத்தி இருக்கிறோம். என்றாலும் மனிதர்களில் பெரும்பான்மையானவர்கள் தர்க்கம் செய்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறார். இயல்பிலேயே மனிதன் தர்க்கம் செய்கிற அந்த உணர்வு மனிதனிடத்தில் வந்து விடுகிறது. பல நேரங்களில் அவன் அல் குர்ஆனோடு தர்க்கம் செய்கிறான், அல் குர்ஆனை வசனங்களோடு தர்க்கம் செய்கிறான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைகளோடு தர்க்கம் செய்கிறான், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தோடு தர்க்கம் செய்கிறான். அதன் விளைவாக அவன் இஸ்லாமிய மார்க்கத்திலிருந்து வெளியேறுகிற சூழல் வரைக்கும் ஏற்பட்டு விடுகிறது. எனவே தர்க்கம் ஆபத்தானது என்பதை இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் தன் மகன் ஃபாத்திமா வீட்டுக்கு வர்றான். ஒரு இரவு நேரம், இரவுடைய முற்பகுதி என்று எடுத்துக்கொள்ளலாம். இஷாவுடைய தொழுகை முடிந்த பின்னால் இருந்த அந்த நேரங்கள்ல அந்த முற்பகுதி முடிகிற நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகன் வீட்டுக்கு வர்றாங்க. பார்த்தா ரெண்டு பேரும் தூங்குறாங்க. அலி ரலியல்லாஹு அவர்களும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் தூங்கிடுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதவை தட்டி கேட்கிறாங்க, நீங்க என்ன தொடலையா அப்படின்னு கேட்கிறாங்க. கியாமுல் லைல் இரவு தொழுகையை நீங்க தொடலையா, தூங்கிட்டு இருக்கிறீங்களே என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு பேரையும் பார்த்து கேட்கிறாங்க. அலி ரலியல்லாஹு அவர்கள் சொன்ன பதில் ரசூலுல்லாஹை ஆச்சரியப்படுத்தியது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதரை தூக்கம் அல்லாஹ் தர்றது, எனவே அவன் முழிப்பு தராம நாம எப்படி எழும்புறது, தூக்கம் அல்லாஹ்வோடது அல்லவா அப்படின்னு சொல்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் இப்ப மேல ஓதி இந்த வசனத்துடைய கடைசி துண்டை ஓதி தொடையில தட்டிட்டு போயிட்டாங்க. தூக்கம் அல்லாஹ் தருவது தெரியும், விழிப்பு அல்லாஹ் தருவது தெரியும். அது எல்லாரும் புரிந்திருக்கிற ஒரு அம்சமாக இருந்தாலும் அலி ரலியல்லாஹு அவர்கள் உடைய அந்த வார்த்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அது ஒரு தர்க்கம் போலவே தெரிகிறது. அவங்க சாதாரணமாக சொல்கிறார்கள், ஆனால் அந்த வார்த்தை ஏதோ தர்க்கம் போலவே தெரிகிறது. எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி போறாங்க, வகானல் இன்சானு அக்தர ஷைஇன் ஜதலா, மனிதன் அதிகமாகவே தர்க்கம் செய்வான் அப்படின்னு சொல்லி தொடையில தட்டிட்டு போயிட்டான். ஹதீஸ்ல நம்ம பார்க்கலாம். எனவே மனிதனுடைய பல இயல்புகளில் ஒன்று அவன் தர்க்கம் செய்கிற உணர்வோடு இருக்கிறான் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தி நமக்கு சொல்லி காட்டுகிறது. அல் குர்ஆன் சொல்கிறது. அதை எவரேனும் ஒருவர் தவிர்ப்பாரேயானால் அவருக்கு நற்செய்திகளும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சுனன் அபூ தாவூதுல பதியப்பட்ட செய்தி, இமாம் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த ஹதீஸை ஹசன் என சொல்கிறார்கள்.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன ஸஈமுன் அன ஸஈமு பைத்தின் ஃபீ ரப்தில் ஜன்னah லிமன் தரகல் முராஅ வ இன் கான முஹிக்கன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் சுவனத்தினுடைய நடுப்பகுதியை பிடித்துக் கொண்டு அந்த நடுவில் இருக்கிற அந்த வீட்டை அல்லாஹ்விடத்தில் பொறுப்பேற்றுக் கொண்டு கேட்பேன், யார் தர்க்கம் செய்வதற்கு தகுதி இருக்கிற நிலையில் அத்தர்க்கத்தை விடுகிறாரோ அவருக்காக யா அல்லாஹ் சொர்க்கத்தின் நடுவில் அவருக்கு ஒரு வீட்டை நீ கொடு என்று தர்க்கத்தை விடுபவருக்காக நான் அல்லாஹ்விடத்தில் வாதாடுவேன், அல்லாஹ்விடத்தில் நான் பேசுவேன், அதற்கு நான் பொறுப்பாக இருக்கிறேன் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். தர்க்கம் செய்வதற்கான சூழல் இருந்தும் தம் மேல தப்பில்லை, அடுத்தவர் இன்னொருத்தர் மேல தப்பு, இப்பொழுது இவர் பேசுவதற்கான சூழல்கள் இருக்கிறது, அவரோடு தர்க்கம் பண்ணுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது என்றாலும் கூட அவர்களை தடுத்துக் கொண்டால், அதிலிருந்து விலகிக் கொண்டால் சுவர்க்கத்தில் அவருக்கு ஒரு வீடு உண்டு, அவ்வீடு கிடைப்பதற்கு நான் பொறுப்பு என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். சொர்க்கத்திற்காகத்தான் அமல்கள் செய்கிறோமாக இருந்தால், சொர்க்கத்திற்காகத்தான் வாழ்கிறோமாக இருந்தால், அச்சொர்க்கத்திற்கான வாய்ப்புகளை ஒன்று தர்க்கமாகும். ஹாபிலுக்கும் காபிலுக்கும் இடையில் நடைபெற்ற அந்த முரண்பாடுகளில் ஹாபில் காபிலால் கொல்லப்படுகிறார். கொல்லப்படுவதற்கு பின்னால் இருக்க பல காரணங்கள். அதில் ஒரு காரணம் காபிலிடத்தில் இருந்த தர்க்க உணர்வு. அவன் விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்கிறார். தன்னுடைய தன்னுடைய தம்பியோடு பிறந்த தன் சகோதரியை திருமணம் செய்யக்கூடாது, அவளை திருமணம் செய்ய வேண்டும், தன்னோடு பிறந்த சகோதரியை திருமணம் செய்யக்கூடாது என்று இறைவனது விதி இருக்க, சட்டம் இருக்க, அதற்கு மாற்றமாக தன்னோடு பிறந்த சகோதரியவே நான் திருமணம் செய்வேன் என தர்க்கம் பிடித்தான், புரண்டு பிடித்தான். தன் தம்பியோடு அவன் சண்டையிட்டான். அச்சண்டையுடைய விளைவு இறுதியில் அவன் அவனை கொலை செய்தான். முதலாவது நிகழ்ந்த அந்த பாவத்திற்கு பின்னால் இருக்கிற பல காரணங்கள்ல ஒரு காரணம் என்பது காபிலிடத்திலே இருந்த தர்க்க உணர்வாகும், ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிற உணர்வாகும். எனவே இன்றைய இஸ்லாமிய சமூகத்தினுடைய பல பிளவுகளுக்கு பின்னால் இருக்கிற பல காரணங்களுக்கு பின்னால் இருக்கிற முதன்மை காரணமாக இருப்பது தர்க்கமாகும். எப்பொழுது தர்க்க உணர்வு நம்மிடத்தில் உருவாகி விடுகிறதோ அப்ப எதிரில் இருக்கிற எதிரில் இருக்கக்கூடியவர், எதிரில் இருக்கக்கூடியவர் என்ன நலவை சொன்னாலும் அது நமது காதுகளுக்குள்ளால் செல்ல.
எனவேதான் மக்கா குறைஷிகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நல்லவராக ஏற்றிருந்தும் சிறந்தவராக உணர்ந்திருந்தும் அவரது வாழ்க்கையில் இருந்ததை புரிந்திருந்தும் அவரை ஏற்க மறுத்தார்கள். அதற்கு இருக்கிற காரணங்களில் இரண்டாவது காரணம் அவரிடத்தில் இருந்த தர்க்க உணர்வா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை கொண்டு வந்தாலும் அதை எதிர்க்கக்கூடியவர்களாகத்தான் அம்மக்கள் இருந்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா ஜுஹ்ருஃபிலே சொல்லி காட்டுகிறார். சூரா ஜுஹ்ருஃபிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும்போது சொல்கிறான், நாற்பத்தி மூணாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஏழாவது வசனம், வலம்மா துரிப இப்னு மர்யம மஸலன் இதா கௌமுக மின்ஹு யசித்தூன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறார், அவர்களுடைய கடவுள்கள் லாத்தையும் உஸ்ஸாவையும் மனாத்தையும் இன்ன பிறவைகளையும் வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உதாரணமாக மரியமுடைய மகன் ஈசாவை நாம் உதாரணப்படுத்தும் போதெல்லாம் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பரிகாசம் செய்கிற அமைப்பில் சத்தமிட்டார்கள். சத்தமிட்டு சொன்னார்கள், வகாலு அஆலிஹத்துனா கைருன் அம்ஹு, எங்களுடைய தெய்வம் ஈசா, எங்களுடைய கடவுள்கள் சிறந்ததா அல்லது ஈசா சிறந்தவரா என்று அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், மா வரபூஹு லக இல்லா ஜதலா. அவர்களின் உதாரணத்தை உமக்கு சொல்வதற்கான காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் அவர்கள் தர்க்கத்திற்காகத்தான் சொல்கிறார்கள். நாங்கள் எங்கள் கடவுள்கள் சிறந்ததா அல்லது அவர்களது ஈசா அலைஹிஸ்ஸலாம் சிறந்தவரா என்று அவர்களுக்கு சொல்லப்பட்ட இந்த உதாரணத்தை அவர்கள் எவ்வாறு மாற்றிக் கொள்கிறார்கள் என்றால் தர்க்கத்திற்காகத்தான் மாற்றிக் கொள்கிறார்கள். பல் ஹும் கௌமுன் ஹஸிமூன், அவர்கள் விதண்டாவாதம் செய்கிற சமூகமாகவே இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். அவருடைய இருந்த உணர்வை அல்லாஹ் சொல்கிறார். ஒன்று பெருமை, இன்னொன்று தர்க்கம். இந்த இரண்டு உணர்வும் இருந்ததனால் சத்தியத்தை விட்டு வெளியேறிவிட்டார்கள். காபிர்களாக முஷ்ரிக்குகளாக மாறினார்கள். அல்லாஹ்வுடைய கோபத்திற்குரியவர்களாக அவர்கள் மாறினார்கள். எனவே தர்க்கம் என்பது நமது அமல்களை குறைக்கிற ஒன்று என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்கிறார்கள். இதை வேறு வகையில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார், மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபல்யகுல் கைரன் அவ் லியஸ்முத். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார், யார் ஒருவர் அல்லாஹ்வை மறுமை நாளை நம்புகிறாரோ அவர் பேசினால் நல்லதை பேசட்டும், இல்லை என்றால் வாய் மூடி இருக்கட்டும். அல்லாஹ்வுடைய தூதரின் வார்த்தை. நான் அல்லாஹ்வை அல்லாஹ்வுடைய தூதரை விரும்புகிறேனாக இருந்தால் என் வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் ஒன்று நலவாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் என் வாய் மூடி நான் இருப்பதே சிறந்தது.
நலவாக இருப்பது என்பதில் இருக்கிற பல அர்த்தங்களில் ஒன்று அவர் தர்க்கம் புரியாமலேயே இருப்பது. தர்க்கம் புரிகிற சூழல் ஏற்பட்டு விட்டால் வாய் மூடி சென்று விடுவது. ஏனென்றால் தர்க்கங்கள் எப்பொழுதும் வெற்றியை ஏற்படுத்துவதில்லை. விதண்டாவாதங்கள் எப்பொழுதும் அவருக்கு நலவை ஏற்படுத்துவதில்லை, அது குழப்பங்கள் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது என்பதை இஸ்லாம் சொல்கிறது. எனவே குர்ஆனில் பல இடங்களில் பல வசனங்கள் நமக்கு சொல்கிற ஒன்றும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில் சொன்ன ஒன்றும் என்னவென்றால், தர்க்கங்களை குறைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு பல செய்திகளை நாம் சஹாபாக்களுடைய வாழ்விலிருந்து பார்க்கலாம். எங்கெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில் இது மாதிரியான வீண் தர்க்கங்கள் உருவாகி இருக்கிறதோ அங்கெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை சரியான முறையில் வழிநடத்தி இருக்கிறார்கள், அதை எச்சரித்திருக்கிறார்கள் என்பதை நம்மால் சொல்ல சஹாபாக்களுடைய வரலாறுகளில் இருந்தும் அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டுதலில் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். எனவே இஸ்லாமிய சமூகம் அமல்களை அதிகப்படுத்தவும் பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும் கடமைப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அப்படிப்பட்ட நல்ல மக்களாக என்னை உங்களையும் ஆக்கி அருள்புரிவானாக. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை பற்றிய பல முன்னறிவிப்புகளை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அதில் அவர்கள் அடையாளங்களோடு சொல்கிற போது பல அடையாளங்களை சிறு அடையாளங்களாக அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அவ்வடையாளங்களில் ஒன்று, இஸ்லாமிய சமூகத்தில், மனித சமூகத்தில் பேச்சுக்கள் அதிகமாகி செயல்பாடுகள் குறையும் என்கிற இவ்வடையாளத்தை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. இஸ்லாமிய சமூகத்தில் இதை நாம் தெளிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் மிக மோசமானது தேவையற்ற தர்க்கங்களை நாம் திரும்ப திரும்ப செய்வது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு முஃமினுக்கு சொல்கிற பண்புகளில் ஒன்று என்னவென்றால், காலு சமிஅனா வ அதஅனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். திருமறை குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறார். நம் நம்மில் பலரும் பாடமாக்கி இருக்கிற ஒரு வசனம்.
முஃமின்கள் எப்படி அல்லாஹ்வை, மறுமையை, மலக்குமார்களை, வேதங்களை, தூதர்களை நம்பியவர்கள். அவங்களுடைய வார்த்தை என்னவென்றால் சமிஅனா வ அத்தானா, அல்லாஹ் சொன்னதை, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதை கேட்டோம், கட்டுப்பட்டோம் என்பதாகும். எங்களிடத்தில் ஏதேனும் தவறுகள் விஷயத்தில் நிகழ்ந்திருந்தால் இறைவா உன்னிடத்தில் நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம். குஃப்ரானக் ரப்பனா வ இலைக்கல் மஸீர், உன்னிடம்தான் எங்களது மீளுதல் இருக்கிறது என அவர்கள் சொல்வார்கள் என அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனில் முஃமின்களது குணமாக சொல்கிறார். குறிப்பாக மார்க்க விஷயத்தில் அல்லாஹோ அல்லாஹ்வுடைய தூதரோ நமக்கு ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தி விட்டால் அதில் கருத்து வேறுபாடு கொள்வதற்கோ அதில் விதண்டாவாதங்கள் செய்வதற்கோ தர்க்கம் செய்வதற்கோ நமக்கு எந்த தேவையும் இல்லை, அதில் எந்த அவசியமும் இல்லை, அதிகாரமும் இல்லை. அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், வமா கான லிமுஃமினின் வலா முஃமினத்தின் இதா கதல்லாஹு வ ரசூலுஹு அம்ரன் அன் யகூன லஹுமுல் கியரத்து மின் அம்ரிஹிம் வ மன் யஅஸில்லாஹ வ ரசூலஹு ஃபஉலாயிக ஃபகத் ضل ضلالا முபீனா. அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், சூரா அஹ்ஸாப் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு விஷயத்தில் ஒரு தீர்ப்பை அளித்து விட்டால் அதில் இன்னொரு அபிப்பிராயம் கொள்வதற்கு எந்த முஃமினான ஆணுக்கோ பெண்ணுக்கோ அதிகாரம் இல்லை. அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் எவர் ஒரு மாறு செய்கிறாரோ அவர் தெளிவான வழிகேட்டிலே இருக்கிறார் அல்லாஹ் சொல்கிறார். எனவே கருத்து வேறுபாடுகள் உருவாகாமல் இருப்பதற்கு நாம் நம்மை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். குறிப்பாக அகீதா விஷயத்துல கருத்து முரண்பாடுகளோடு அதவா தர்க்கங்களோடு நாம் நம்முடைய மார்க்க விஷயங்களிலிருந்து நாம் நம்மை விலக்கிக் கொண்டு அமல்களை நாம் அதிகமாக செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். சஹாபா ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இது மாதிரியான விஷயங்கள் நடக்கிற பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை சொன்னதெல்லாம் இது ஐயாமுல் ஜாஹிலிய்ய பழக்கம் என்றே சொன்னார்கள். அதில் நிறைய சம்பவங்கள் இருக்கிறது. நமக்கு தெரியும், ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹாபிகளில் ஒருவருக்கும் ஒரு யூதருக்கு மத்தியில் சின்ன கருத்து முரண்பாடு உருவாகும். அந்த கருத்து முரண்பாடு கொண்டது தர்க்கமாகுது. இந்த தர்க்கம் கடைசியில அடிப்படை சண்டையாகுது. பிரச்சனை என்ன? யூதர் சொல்கிறார் மூசா அலைஹிஸ்ஸலாம் சிறந்தவர் என்று சொல்கிறார். சஹாபி சொல்கிறார் அல்லாஹ்வுடைய தூதர் தான் சிறந்தவர் என்று சொல்கிறார். ரெண்டு பேருக்குள்ள பேச்சு ஒரு கட்டத்துல வந்து வந்து தர்க்கமாயிடுச்சு, விவாதமாகிறது. விவாதத்தின் கடைசியில இந்த சஹாபி, இந்த நபித்தோழர், இந்த மனிதர் அவரை அடித்து விடுகிறார். உருவாக்கக்கூடியது, அதிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அமல்களை அதிகப்படுத்துவதற்குரிய எல்லா வழிகளையும் செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்ட செய்தி, மா வல்ல கௌமும் பஅத ஹுதா கானு அலைஹி இல்லா ஊதுல் ஜதல். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஒரு சமூகம் நேர்வழி வழங்கப்பட்ட பின்னால் வழிகேட்டிற்கு எப்போ போகும்னு சொன்னா எப்ப அவர்கள் ஜதலை எடுத்துக் கொள்கிறார்களோ, விவாதங்களை எடுத்துக் கொள்கிறார்களோ, தர்க்கங்களை எடுத்துக் கொள்கிறார்களோ, அப்போது வழிகேடுகள் உருவாகும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்கிற செய்தியை நாம் பார்க்கிறோம். எனவே அன்புக்குரியவர்களே, அமல்களை அதிகப்படுத்த வேண்டும். சஹாபாக்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் திரும்ப திரும்ப சொன்ன அம்சங்கள்ல ஒண்ணு, பாதியூ பில் அமால், அமல்களை அதிகப்படுத்துங்கள், துரிதப்படுத்துங்கள் என்றார்கள். ஃபித்னாக்கள் நிறைய வரும். ஃபித்னாக்களுக்கு முன்னால் அமல்களை துரிதப்படுத்த அமல்கள் மாத்திரம் செய்கிறோமா? அதுல இருக்கிற குறைபாடுகளை நீக்க வேண்டும். கடமையான அமல் செய்யணும். இந்த கடமையான அமல் ஏதாவது குறை இருக்கிறதா? அக்குறைகளை நிவர்த்தி செய்வதில் எனது கவனம் இருக்க வேண்டும். எப்பவுமே நான் அதான் சொன்ன பின்னால் தான் வர்றேன் என்று இருக்கு. நான் உதாரணத்துக்கு சொல்றேன். தொழுகை ஐந்தாறு மீது கடமையாக்கப்பட்ட தொழுகை தான். இப்ப என் அமலை நான் கவனம் செலுத்த வேண்டும், என் அமலை நான் சரிப்படுத்த வேண்டும், அழகுபடுத்த வேண்டும் என்று சொன்னால் என் அமலில் இருக்கிற ஒவ்வொரு ஓட்டைகளையும் நான் அடைத்துக் கொண்டே வர வேண்டும். அதுல கவனம் செலுத்தணும்னா வேற எதுலையுமே நாம் செல்ல முடியாது. ஏன்னா நம் அமல்களில் இருக்கிற பல குறைகள் இருக்கிறது, அமல்களில் நிறைய ஓட்டைகள் இருக்கிறது. அதை அடைப்பதற்கே நமது காலம் முடிந்துவிடும். அதில் என்னெல்லாம் இருக்கிறதோ அதை நாம் சரி செய்ய முற்பட வேண்டும். உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஐந்தாறு தொழுகிற ஒருவர், ஐந்தே ரமும் தவறாமல் தொழுகிற ஒருவர், ஆனால் எப்பவுமே அவர் அதான் சொன்ன பிறகுதான் பள்ளிவாசல். நாற்பது ஆண்டுகளில், எனது நாற்பது ஆண்டுகளில் முஅத்தின் அதான் சொல்லுகிற போது நான் பள்ளிவாசலுக்குள் இல்லாமல் அவர் அதான் சொன்னதே இல்லை. நாற்பது வருஷம், ஒரு நாள் இரண்டு நாட்கள் அல்ல, ஒரு வக்து இரண்டு வக்துக்கள் அல்ல, நாற்பது வருடங்களாக என்னுடைய ரொட்டீன் வேலை என்னன்னு சொன்னா, என்னுடைய பழக்கம் என்னவென்று சொன்னால், முஅத்தின் அதான் சொல்லும்போது நான் பள்ளிவாசலுக்குள்ளே இருப்பேன். அது அவருடைய ரொட்டீனாக சொல்லுகிறார். ஆனா கடமை அல்ல. முஅத்தின் அதான் சொல்லும்போது பள்ளிவாசலுக்குள்ளே இருக்க வேண்டும் என்பது அதான் அல்ல, கடமை அல்ல. அதான் சொல்லப்பட்டால் பள்ளிவாசலுக்குள் வர வேண்டும் என்பது கடமை. ஆனால் கடமையை தாண்டி ஒரு அமலை கூடுதலாக இமாம்கள் சலப்புகள் செய்கிறார்கள். காரணம், அப்பதான் முழுமையா அதானுக்கு பதில் சொல்ல முடியும். நீங்க வீட்டுல இருக்கலாம், தொழில இருக்கலாம், வெளியில இருக்கலாம், பள்ளிவாசலுக்கு வெளியே கூட நீங்க நிக்கலாம். உங்களால முழுசா அதானுக்கு பதில் சொல்ல முடியுமான்னு கேட்ட முடியாது. பல நேரங்களில் தவறி போயிடும், முழுசா சொல்ல முடியாத சூழல் உருவாகி விடலாம். பள்ளிவாசலுக்குள் இருந்தால் அதானை முழுமையாக பதிலோடு சொல்ல முடியும். இமாம் அப்துல் முஹ்சின் அல் பத்ர் ஹஃபிதஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், அதான் சொல்லப்பட்டால் கேட்பவர் மீது ஐந்து சுன்னத்துகள் இருக்கிறது. எங்களை எத்தனை பேர் இதை ஃபாலோ பண்றோம் தெரியாது. பேசுகிற நானாக இருக்கலாம், கேட்கிற நீங்களாக இருக்கலாம். ஐந்து சுன்னத்துகள் இருக்கிறது என்று இமாம் அப்துல் முஹ்சின் அல் பத்ர் ஹஃபிதஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள். ஒன்று, முஅத்தின் அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் சொல்கிற நேரத்தில் அதுபோல நாம் சொல்வது, அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்வது. இரண்டாவது, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என முஅத்தின் சொல்கிற போது, அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்கிற போதும் அதுபோன்று ஷஹாதாக்களை ஷஹாதாக்களை மீட்ட வேண்டும். இது இரண்டாவது. மீட்டிய பின்னால் ரதீது பில்லாஹி ரப்பன் வபில் இஸ்லாமி தீனன் வபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம நபியன் வ ரசூலா என்று சொல்வது மூன்றாவது சுன்னா. நான்காவது ஹய்யா அலஸ் ஸலா ஹய்யா அலல் ஃபலாஹ் என முஅத்தின் சொல்கிற போது லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹ் என்று சொல்வது. ஐந்தாவது அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று இமாம் முஅத்தின் அதானை முடித்த பின்னால் அல்லாஹ்வுடைய தூதர் மீது ஸலவாத்தும் பின்னர் துஆவுல் அதானையும் சொல்வது. இந்த ஐந்து சுன்னாக்களும் அதானை கேட்கிறவர் மீது இருக்கிற இந்த ஐந்து அம்சங்களும் அதானை கேட்கிறவர் மீது இருக்கிற சுன்னாக்கள் என அப்துல் முஹ்சின் அல் பத்ர் ஹஃபிஸஹுல்லாஹ் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எத்தனை பேர் இதை ஃபாலோ செய்கிறோம்? எத்தனை பேர் அறிந்திருக்கிறோம்? இது போன்ற அமல்கள் விஷயத்தில் தான் சலஃபுகள் மிக முன்னணியில இருந்து செயல்பட்டார்கள். நாம் அதை விட்டுவிட்டு தர்க்கங்களுக்குள்ளாக போய் நுழைகிற போது இவ்வமல்கள் எல்லாம் நம்மை விட்டு காணாமல் போய்விடுகிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். என அன்புக்குரியவர்களே, அமல்களை அதிகப்படுத்தவும் அமல்களை சேர்க்கவும் அதில் கவனம் செலுத்தவும் நாம் முயற்சி செய்ய வேண்டும். அதிலிருந்து நம்மை தூரப்படுத்துகிற எல்லா விஷயங்களையும் நாம் விலக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அப்படிப்பட்ட மக்களாக நம்மை ஆக்கி அருள்வானாக. அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும் வஸ்தக்ஃபிருஹு அன்னி வ அன்கும் வ அன் சாயிரில் முஸ்லிமீன வல் முஃமினீன அஜ்மஈன். வ திக்ருல்லாஹி அக்பர் வல்லாஹு யஅலமு.